நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் இடத்தில் அசிங்கப்பட்ட திராவிடம், அண்ணாமலை சொன்ன ஒத்த வார்த்தை ஒட்டுமொத்த அரசியல் உலகமும் அதிர்ந்து போனது. அண்ணாமலை சொன்ன வார்த்தை வெயிட்டான வார்த்தைங்க. திமுகவை விமர்சிப்பதற்காகவும் முதல்வரை விமர்சிப்பதற்காகவும் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றார் என்று எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் அதுல இருக்கக்கூடிய உள்ளார்ந்த விஷயத்தை நாம வீடியோவில் பேச போறோம். சாதாரண வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. அந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய திமுகவுடைய பலத்தை பற்றி புட்டு புட்டு வச்சுக்கிறாரு. அதை பத்தி பேசலாங்க. அதற்கு முன்பாக ஆளுநர் இடத்தில் அசிங்கப்பட்ட திராவிடம், அதற்கான வீடியோ தரேன் பாருங்க. ஆளுநரை புறக்கணித்து விட்டு இந்த அம்மா துணைவேந்தர் இடத்துல பட்டம் பெறுகின்றார்கள். இந்த அம்மா பேர் வந்து ஜீன் ஜோசப், இவங்களுடைய கணவர் வந்து ராஜன். இவங்க நாகர்கோயில் மாநகர திமுக துணை ஒன்றிய செயலாளராக இருக்கின்றார்கள். திமுக காரங்க இந்த அம்மா. ஆனா பல ஊடகமானது இந்த அம்மாவை மாணவி என்று போடுறாங்க. அவங்க மாணவி அல்ல, அவங்க திமுகவில் இருக்கக்கூடிய கட்சி பொறுப்பாளருடைய மனைவி. அவங்க கணவரும் இந்த அம்மாவும் திட்டமிட்டு இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு வந்து ஆளுநரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றார்கள். ஆனா அசிங்கப்பட்டு போனது யார் தெரியுமா? திராவிடம் தான். எதனால சொல்றீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, இந்த அம்மா ஆளுநரை புறக்கணிக்கலாம், ஆனால் ஆளுநர் அந்த இடத்துல அந்த அம்மாவை புறக்கணிக்கவே இல்லை. துணைவேந்தர் தான் பட்டம் அளிக்கின்றார். ஆனாலும் ஆளுநர் இந்த அம்மா அரசியல் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டார். இருந்தாலும் ஆளுநருக்கு இந்த அம்மா ஒரு மாணவி தான். அதனால பட்டம் யார் தந்தா என்ன, பக்கத்துல நின்னு அந்த மாணவியை நாம சிறப்பிப்போம், கல்விக்கான மதிப்பை நாம தருவோம், அந்த மேடைக்கான மரியாதையை நாம் அளிப்போம், நாம வேறுபட்டு நின்றுவிடக் கூடாது என்பதுல ஆளுநர்கள் அந்த அம்மா பக்கத்துல வந்து நின்று துணைவேந்தர் பட்டம் தரட்டும் என்பதற்காக வாழ்த்தி விட்டு போகின்றார். இதை விட அந்த திராவிடத்தை அசிங்கப்படுத்துவதற்கு வேற காட்சிகளே தேவையில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மேடை நாகரிகம் என்று ஒன்று இருக்கிறது. ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேசுவதற்காகவும் ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்காகவும் எத்தனையோ இடங்கள் இருக்குது, எத்தனையோ மேடை இருக்கிறது. அண்ணாமலை சொல்றாரு, கல்வி கூடங்கள்ல அரசியல் வரலாமா? திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் தலைமையினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த மாதிரி மட்டமான செயலை எப்போதுமே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கல்வி கூடங்கள்ல அரசியல் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பள்ளிகள்ல யூனிஃபார்ம் போட்டு மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். எந்தவித பேதமும் இருக்கக்கூடாது, எந்தவித ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது, அந்த ஏற்றத்தாழ்வினால் அரசியலும் உள்ள வரக்கூடாது என்பதற்காக தான் பள்ளிகள்ல யூனிஃபார்ம் போட்டு ஒழுக்கத்தை சொல்லித்தராங்க. அந்த பள்ளிக்கூடத்துல படித்து கல்லூரிக்கு வந்து கல்லூரியை முடித்து டாக்டரேட் வாங்கக்கூடிய இந்த மாணவிக்கு தவறு தவறு திமுக நிர்வாகியுடைய மனைவிக்கு தெரியல பாத்தியா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறார்.
ஆளுநர் அங்க கூட அரசியல் பண்ணிருக்கலாம், ஆனா அவர் அரசியல் பண்ணாம அங்க கல்வி கூடம் என்பதை உணர்ந்து எந்த விதமான முகசுளிப்பும் காட்டிக்கொள்ளாம சிரிச்சுக்கிட்டே இருந்தார். இப்படி யாரையாவது அசிங்கப்படுத்த முடியுமா? சரி, இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஆளுநரை புறக்கணித்து விட்டார்கள், வெளியே வந்தார்கள். ஒரு மந்தையான ஆடு போகிறது, ஒரு ஆடு விலகி சென்றால் நம்ம என்ன பண்ணுவோம்? விலகி சென்ற ஆட்டை மந்தையில சேர்ப்பதற்காக அந்த ஆடு பின்னாடி ஓடுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த அம்மா அங்க அறுநூத்தி நாற்பது பேருக்கு பட்டம் அளித்திருக்கின்றார்கள். அறுநூத்தி நாற்பது பேரும் ஆளுநருக்கு வந்து பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்காம இருக்கும். ஆனா மேடை நாகரிகமும் அங்க கல்வி கூடங்களா இருப்பதனால அதற்கான மரியாதை தர வேண்டும் என்பதற்காக கண்ணியத்துடன் நடந்து கொண்டார்கள். ஆனா இந்த அம்மா தான் வந்து அரசியல் நிலைப்பாடு காரணமாக ஆளுநரை இப்படி பண்ணிவிட்டாங்க. அதனால ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அம்மா முன்னாடி போய் நின்னுக்கிட்டு ஏமா ஆளுநரை புறக்கணிச்சிங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஊடகத்துக்கு ஒரு அஜெண்டா இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இங்க மதுரையில வந்து பாருங்களேன், மேயர் இந்திராணி பொன்வசந்த் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு. அவங்க கணவர் தான் வந்து இந்த நூத்தி நாற்பது கோடியை அள்ளி இருப்பதாக சொல்லிட்டு இந்திராணி பொன்வசந்த் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொன்வசந்த தட்டி தூக்கி இருக்கிறாங்க, நீதிமன்றத்தில் நிறுத்தி இருக்கிறாங்க, சிறையில் அடைச்சிருக்காங்க. திமுகவுடைய மேயருடைய கணவர் வந்து மதுரை என்ற மாநகராட்சியில நூத்தி நாற்பது கோடி அளவுக்கு ஊழல் பண்ண முடியுமா? ஆனாலும் மக்களுடைய வரி பணத்துல அவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னா திமுக காரனை நம்பவே மாட்டாங்க. அதையும் அந்த ஊழலை எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா, சாமி ஆதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திமுக காரன் விதவிதமா ஊழல் பண்றதுல டாக்டரேட் பட்டம் பெற்றவன்டா அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிதான் பெரிய பெரிய கடைகளா இருந்தா, மால்களா இருந்தா அதை வீடாக காட்டி, ஆனா உண்மையான வரி என்கின்ற போது தேட்டரா தேட்டருக்குரிய வரி, மாலா மாலுக்குள்ள வரி. ஆனா கவர்மெண்ட் கிட்ட காட்டும் போது அது சாதாரண வீடு. அப்போ சாதாரண வீடு என்றால் நூறு ரூபாய், மாலா இருந்தா ஐயாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பதிமூணாயிரம் ரூபாய், இருபத்தி நாலாயிரம் ரூபாய். வெறும் நூறு ரூபாவை கவர்மெண்ட் கொடுத்துட்டு அவங்க ஆயிரக்கணக்கான ரூபாய் ஒவ்வொரு கட்டிடத்துக்கும் கொள்ளடிச்சிருக்காங்க. மதுரையில பொறுத்த வரைக்கும் வரி கட்டக்கூடிய கட்டிடங்களை பொறுத்த வரைக்கும் நாலு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கட்டிடங்கள் இருக்குது. அதன் மூலமாக இவங்க நூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலாக ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயமானது தமிழக மக்களுக்கு மட்டும் தெரிஞ்சா திமுகவை காரி துப்பி விடுவார்கள். ஏன்னா இந்த ஊழலானது மதுரை முழுவதும் நாறிக்கொண்டிருக்குது. இப்படி மதுரை பக்கம் போய் ஓட்டு வாங்க முடியாது என்று திமுகவுக்கே தெரியும். முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு அங்க கே என் நேரு அனுப்பி மூர்த்தி பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இவங்க மூன்று பேரையும் உட்கார வச்சு மேயரு, கவுன்சிலர்கள் மற்றும் மேயருடைய கணவர் வந்து பொன் வசந்த் இவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி முதலமைச்சர் வந்து இந்த பொன் வசந்த காவல்துறை இடத்துல சரணடைய சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, எந்தெந்த கவுன்சிலர் எல்லாம் ஊழல் ஈடுபட்டாங்களோ அவங்க எல்லாம் பதவி ராஜினாமா பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்கோ, முடிஞ்சா மேயரை கூட பதவி ராஜினாமா பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரையே உலுக்கி இருக்கிறது இந்த ஊழல். இது ரெண்டு மாசமாக பயங்கரமா பத்திக்கிட்டு எரியுது மதுரை சுற்று வட்டாரத்துல. அது மட்டும் இல்ல, திமுக தான் எல்லா மாநகராட்சியும் கைப்பற்றி இருக்குது. எல்லா மாநகராட்சியிலும் மேயருக்கு எதிராக திமுக காரனே போர்க்கொடி உயர்த்துறான். எப்பா ஊழல் பண்ணிட்டாங்க, என்னுடைய வார்டுக்கு ஒண்ணுமே பண்ணல, கவர்மெண்ட் தருகின்ற அத்தனை நிதியும் கொள்ளடிச்சிட்டாங்க, தயவு செய்து இந்த மேயர் பதவி விலக வேண்டும் என்று திமுக காரனே திமுக கவுன்சிலரே வந்து பாத்தீங்கன்னா போர்க்கொடி உயர்த்துறாங்க. தமிழகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் மாநகராட்சி இருக்குதோ அந்த மாநகராட்சியிலும் நகராட்சியிலும் பெரும் ஊழல். திமுக பேர் வந்து தமிழகம் முழுவதும் நாறி போய் கிடக்குது. இந்த விஷயத்தை ஊடகம் பேசக்கூடாதுன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு திசை திருப்புவதற்கு ஒரு மேட்டர் வேணும். அதற்காக என்ன பண்ணாங்க, இந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையை ஊடகமானது பெருசா பேசட்டும். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு அதெல்லாம் முடிவுக்கு வரத்தான் போகுது. ஆனா இந்த ஊழலை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனங்கள்ல ஆழ பதிந்துடும். ஏன்னா இந்த மாநகராட்சி இந்த நகராட்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் போய் வீட்டு வரி கட்டுங்க, தண்ணி வரி கட்டுங்க, குப்பை வரி கட்டுங்க, அப்புறம் செல்ல நாய் வளர்க்குறீங்களா நாய்க்கு வரி கட்டுங்க என்று சொல்லிட்டு ஒரு குடும்பத்துல நூற்றுக்கணக்கான வரியை கலெக்ஷன் பண்றாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான வரியை கலெக்ஷன் பண்ணுகின்ற போது குடும்பங்கள் நேரடியாக பாதிப்படைகிறது. இப்படி நேரடியாக திமுக அரசாங்கத்தினால வரி கலெக்ஷன் பண்றதுல பாதிப்படைகிறதுனால அந்த வரியும் ஒழுங்கா கவர்மெண்ட்டுக்கு போல என்று தெரிந்த பிறகு சத்தியமா வந்து திமுக கவர்மெண்ட் மீது மக்கள் கொலை வரியில் இருப்பாங்க. நம்ம கிட்ட வரிய விடாப்பிடியா கலெக்ஷன் பண்ணி இவங்க கொள்ளடிக்கிறாங்களா, அதனால இவங்களுக்கு வந்து கருணையை காட்டக்கூடாது, இவங்களை தூக்கி எறிவதுதான் சரியான வழி என்று மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதனால துப்புரவு பணியாளர்களை வச்சு திசை திருப்ப பார்த்தாங்க. துப்புரவு பணியாளர்கள் விஷயமானது மீடியாவில் அதிகம் பேசப்பட்டது. அரசியல் ஆளுமைகளும் அடுத்தடுத்து சந்தித்தார்கள். அதற்கு பிறகு ரொம்ப பெருசா போச்சு, நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அதுவும் சுதந்திர தினம் வருது, அந்த ரிப்பன் பில்டிங்க்கு முன்பாக இவங்க தொடர்ச்சியா போராடக்கூடாது, துப்புரவு பணியாளர்கள் அவங்களை அகற்றியே ஆக வேண்டும். தேன்மொழி என்ற அம்மா போய் நேரா உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாங்க. போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக துப்புரவு பணியாளர்கள் இரவும் பகலும் போராடுகின்றார்கள் என்று சொன்ன பிறகு நீதிமன்றமும் வந்து அனுமதிக்கப்பட்ட இடத்துல நீங்க போராடலாம், மற்ற இடத்துல போராடக்கூடாது, ஒழுங்கா கலைந்து செல்லுங்க, அரசாங்கமானது காவல்துறை வைத்து அவங்களை அப்புறப்படுத்த வேண்டும், போக்குவரத்துக்கு எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்கள அப்புறப்படுத்தவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காகும் அப்படின்னு அரசாங்கத்தை பயமுறுத்துற மாதிரி ஒரு உத்தரவும் வாங்கிட்டாங்க. இதை வந்து துப்புரவு பணியாளர்கிட்ட சொன்னாங்க. துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சா எங்களை தூக்கிடுங்க பார்க்கலாம், நாங்க காலி பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் நள் இரவுல துப்புரவு பணியாளர்கள் மொத்த பேரையும் ரிப்பன் பில்டிங்ல இருந்து தூக்கி வெளியிடம் வச்சுட்டாங்க. வராதவங்க எல்லாம் அடிச்சு வேற அங்கிருந்து கூட்டும் போயிருக்கிறாங்க. இப்படி துப்புரவு பணியாளர்களை வந்து தென் சென்னை பக்கத்துல வேளச்சேரிக்கு பக்கத்துல கொண்டு வந்து விட்டுருப்பாங்க பொழுது. வேளச்சேரி நூறு அடி ரோட்ல இறங்கிய துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சாலை மறியல் பண்ணிட்டாங்க. சோ மொத்தத்துல இந்த மதுரை ஊழலை திசை திருப்பதற்காக துப்புரவு பணியாளர் விஷயங்கள் ஊடகம் பேசட்டும் என்று அனுமதித்தது திமுக. ஆனா துப்புரவு பணியாளர்கள் விஷயமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தலைவலியா மாறி போச்சு. சோ அதனால இந்த துப்புரவு பணியாளருடைய விஷயத்தை திசை திருப்ப வேண்டும் என்றால் இந்த மாதிரி தான் ஆளுநர் இடத்திலிருந்து பட்டம் பெற மறுத்த மாணவி, மாணவி இல்லடா திமுக நிர்வாகியுடைய மனைவி, அது அப்படி சொல்லண்டா ஊடகங்களே அப்படின்னு எல்லாரும் சமூக வலைத்தளத்துல காரி துப்பிட்டு இருக்காங்க. அதனால தான் அண்ணாமலை சொல்றாரு, ஏன் கல்வி நிறுவனங்கள்ல அரசியல் பண்ணலாமா? கல்வி நிறுவனங்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரி டிராமா நடத்துறீங்களா, நியாயமா இருக்குமா? அண்ணாமலை எந்த வார்த்தை சொல்லி வேண்டுமானாலும் இந்த சம்பவத்தை கண்டித்திருக்கலாம். ஆனா ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆளுநரை எனக்கு பிடிக்கவில்லை, தமிழகத்துக்கு எதிராக இருக்கின்றார், அதனால புறக்கணிக்கின்றேன் இந்த அம்மா சொல்றாங்க. ஆனா தமிழகத்துல தமிழக மக்களுக்கு பிடிக்காத ஆள் யார் தெரியுமா? ஸ்டாலின் ஐயா தான். அப்போ ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களிலும் இந்த அம்மா ஆளுநரை புறக்கணித்த மாதிரி நாங்கெல்லாம் புறக்கணித்தால் என்ன ஆகும் என்பதை பற்றி முதலமைச்சர் சிந்திக்கணும். அதனால இனிமேலும் வந்து கல்வி நிறுவனங்கள்ல இந்த மாதிரி டிராமா போடுற விஷயத்தை தயவு செய்து விட்டு ஒழிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இன்னைக்கு தமிழகத்துல தமிழக மக்கள் யாருக்கு எதிராக இருக்கிறாங்க? அதிகமான பேரு முதலமைச்சருக்கு எதிராக இருக்கின்றார்களாம். இது அண்ணாமலை சொல்றது. எந்த கட்சி தலைவருக்கும் அவ்வளவு எதிர்ப்பு இல்ல, முதலமைச்சருக்குத்தான் எதிர்ப்பு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றார். உண்மையா அப்படின்னு தேடி பார்க்கின்ற போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது திமுகவுக்கு இருபத்தி ஆறு சதவீதம் பேர் தான் வாக்களித்தார்கள். ஆனா இன்னும் எழுபத்தி நான்கு சதவீதம் பேர் திமுக எதிராக இருக்கின்றார்கள். அப்போ எழுபத்தி நான்கு சதவீதம் அதிகமா, இருபத்தாறு சதவீதம் அதிகமா? அப்போ இருபத்தாறு சதவீதம் ஆதரவு பெற்ற முதலமைச்சர் அவங்க கட்சிக்காரங்களை வச்சு ஆளுநரை அசிங்கப்படுத்தினால் எழுபத்தி நான்கு சதவீதம் பேர் முதலமைச்சரை விரும்பவே இல்லை. அப்போ அந்த எழுபத்தி நான்கு சதவீதம் பேரும் முதலமைச்சருக்கு எதிராக இறங்கி எதிர்ப்பை தெரிவித்தால் என்ன ஆகும்? அதனால கல்வி நிறுவனங்கள்ல அரசியல் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டிலே வந்து அதிக மக்களால் வெறுக்கப்படுகின்ற தலைவர் முதலமைச்சர் தான். நாங்க பண்ண ஆரம்பிச்சோம் சோழி முடிஞ்சிடும் பாத்துக்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அற்புதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி திமுக தலைவருக்கு செல்வாக்கு இல்லை, அதிகப்படியாக மற்ற கட்சியை விட ஓட்டு வாங்கினதுனால நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள். ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய செல்வாக்கை பெற்றவராக நீங்க இல்லவே இல்லை. அதனால இந்த பல்கலைக்கழகங்களா இருக்கலாம், இல்ல தமிழ்நாடா இருக்கலாம், உங்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, உங்களுக்கு ஆதரவாளர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கன்ற மிதப்புல நீங்க அப்படி பண்ணக்கூடாது. உங்களுக்கு எதிரானவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க, களம் இறங்கினா கண்டமாயிடுவீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒத்த வார்த்தையில திமுக பலம் இழந்து இருப்பதை பற்றி தெளிவா சொல்லியிருக்கிறார். ஏன்னா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து சட்டமன்ற தேர்தலில், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது கூட்டணி கட்சிகள். ஆனா இப்போதைக்கு முப்பத்தாறு சதவீத வாக்குகள் தான் பெற்றிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது சதவீத வாக்குகள் ஒரு அஞ்சு ஆண்டிலே சரிந்து போயிருக்குது. பதினான்கு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற போது, இப்படி தொடர்ச்சியாக செல்வாக்கு விழுந்து கொண்டிருக்கின்ற போது, தொடர்ச்சியாக மக்கள் திமுக எதிராக போராடி கொண்டிருக்கின்ற போது, அந்த திசை திருப்புகின்ற இந்த மட்டமான அரசியல் மூலமாக யாரையும் அசிங்கப்படுத்த நினைக்காதீங்க, நாங்க இறங்கினோம்னா நீங்க எந்த நிலையில் இருப்பீங்க பாருங்க அப்படின்னு இந்த அண்ணாமலை சொல்லி இருக்கிறாருங்க. நாம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழர்களுக்கும் ஒண்ணுமே பண்ணல, எதிராக இருக்கின்றார். ஆனா பேசுனாங்க இல்லையா, இப்போ ஒரு அம்மா ஜீன் ஜோசப் திமுக நிர்வாகியுடைய மனைவி, அவங்க ஒரு வார்த்தை கூட தமிழ்ல பேசவே இல்லைங்க. அதுவும் அழகா அங்கங்க ஆங்கிலத்துக்கு இடையில தமிழ் வார்த்தையை இணைத்து தான் பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் வெளிநாட்டுல பிறந்து வளர்ந்தேன், ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தான் தமிழகத்தில் இருக்கின்றேன், அதனால எனக்கு தமிழ் சரியா தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆளுநரை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் வேலை பார்த்தவர், அவர் பீகார்காரரு. அவர் திருக்குறளா இருந்தாலும் சரி, சங்க இலக்கியமா இருந்தாலும் சரி, தமிழா இருந்தாலும் சரி, அவ்வளவு பிழை இல்லாம எழுதுவாரு, பேசுவார். தெரியுமா உங்களுக்கு? அவருடைய கான்ஸ்டியூஷன் அடிப்படையில அவர் ஒரு பொது மொழியை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் வெளியில வந்த ஆங்கிலம் பயன்படுத்தினார். இல்லைன்னு வச்சுங்களேன், அவர் தமிழே பேசுவார். குறுகிய காலத்திலே வந்து தமிழை கத்துக்கிட்டாரு. இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த அம்மா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களாம், ஆனா தமிழ் தெரியாதோ, இங்கிலீஷ் தான் தெரியுமா. நாகர்கோயில் பக்கத்துல இருப்பதனால ஏதோ மலையாளம் பேசினா கூட பரவாயில்ல, ஒத்துக்கலாம். ஆனா நாம அடிமையா இருந்த அவனுடைய மொழியை தூக்கி பிடிச்சுக்கிட்டு தமிழை கொன்னுகிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவே தமிழை இந்த மாதிரி பேசுனாங்கன்னா இவங்க பிள்ளைங்க எல்லாம் எந்த அளவுக்கு தமிழ் பேசும்? இவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்க, இல்ல தமிழுக்கு என்ன பண்ணாங்க, தமிழ் மக்களுக்கு என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு மாநகராட்சியா இறங்கி கொள்ள அடிச்சுட்டு தான். நான் சொல்லல, திமுக காரனே வந்து பாத்தீங்கன்னா மேயரை பதவி விலக சொல்லு, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரோம், கொள்ள அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக கவுன்சிலர்களே திமுக மேயருக்கு எதிராக, திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராக, திமுக அமைச்சர்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துறாங்க. இந்த ஊழலானது மக்களை தாண்டி திமுக காரனுக்கே வெறுப்பா இருக்குது. இப்படி எல்லாம் தமிழகத்தை சுரண்டி தின்றாங்களே அப்படின்னுட்டு. சோ இவங்க வந்து தமிழ்நாட்டுக்காக ஆளுநர் ஒண்ணும் பண்ணல, தமிழ் மக்களுக்கு ஒண்ணும் பண்ணல, தமிழ் மொழிக்கு ஒண்ணும் பண்ணலன்னு சொல்லிட்டு நுனி நாக்குல ஆங்கிலம் வச்சுக்கிட்டு பேசுறாங்க. சோ இவங்கெல்லாம் வந்து திசை திருப்புகின்ற அரசியலுக்கு ஒரு தூண்டுகோல், அவ்வளவுதான். ஆனா இந்த மட்டமான அரசியல்லாம் வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. காலம் நேரம் அதுக்கு வரத்தான் போகுது. அண்ணாமலை சொன்ன மாதிரி இவங்களுடைய திசை திருப்பும் அரசியலை தூக்கெறிந்து விட்டு மக்கள் நலன் சார்ந்த அரசியலை திரும்ப மக்கள் கொண்டு வருவாங்க அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள இருக்குது. பார்க்கலாங்க. துப்புரவு பணியாளர்களை தூர துரத்தி அடிச்சுட்டாங்க, ஊழல் புகார்களை மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு ஆளுநரை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க சமூக வலைத்தளத்துல. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நீ என்ன புறக்கணித்தா எனக்கு என்னமா வரப்போகுது, நீ தாம்மா அசிங்கப்பட வேண்டும், உன்னுடைய பின்புலம் என்ன, நீ எதற்காக பண்ண, யார் சொல்லி பண்ண, எதுக்கு பண்ண, இப்படி எல்லாவற்றையும் ஆராய்ந்து ஆடா செக் இதுக்கு தான் பண்ணாங்களா என்று சமூக வலைத்தளத்துல காரி துப்புவாங்க. பத்து பைசா புரோஜனம் இல்லாத விஷயத்தை நீ பண்ணிவிட்டு பெருமை கொள்ளாத அப்படின்னு ஆளுநர் சொன்ன மாதிரி தான் தெரிகிறது.
அவர் அமைதியா இருந்தது அந்த மேடையில சிரித்து கொண்டே. சரி, பார்க்கலாங்க, திராவிடம் எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும் சரி, இரண்டாவது ஆளுநர் இடத்துல மோதி வெற்றி பெற்று விடலாம் என்றதுக்காக யார் யாரே விட்டு மோதினாலும் சரி, ஆனா கடைசியில வந்து கெத்தா நிற்பது ஆளுநர் தானுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் அரசியல் களம் இன்னும் எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு மக்கள் இந்த திமுக அரசாங்கத்தை புரிந்து கொள்கிறாரா இல்லை என்று சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.